Lankasri உறவுகளுக்கு வணக்கம். இப்பொழுது இலங்கையிலே நடப்பது என்ன? நாளுக்கு நாள் இந்த ஆட்சி மாற்றத்தின் பின்னர் நாளுக்கு நாள் ஒவ்வொரு புதிய தகவல்களும் புதிய செய்திகளும் எங்களுக்கு அறியக்கூடியதாக இருக்கிறது. மக்களும் அதைத்தான் விரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது வலிமைக்கு மாறாக நிறைய பேர் செய்திகளை ஆர்வத்துடன் பார்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று கூறக்கூடியதாக இருக்கும். காரணம், நாட்டில் இலங்கையிலிருந்து ஒவ்வொரு நாளும் வெளிவருகின்ற செய்திகள் அப்படி இருக்கின்றது. அதிரடியான பல முடிவுகள், பல மாற்றங்கள், பல திருப்பு முனைகளாகத்தான் அமைந்திருக்கிறது. மிக முக்கியமாக இன்றைய தினம் நாங்கள் ஒரு முக்கிய விடயத்தினை பற்றி தெளிவுபடுத்த நாங்கள் இன்று தயாராகி இருக்கின்றோம். குறிப்பாக நேற்றைய தினம் இதே பொழுது நாளுக்கு நாள் நான் கூறியதை போல் ஒவ்வொரு புது விடயங்கள், புதிய செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிற நிலையில் நேற்றைய தினம் மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கர அவர்களால் ஒரு அதிவிசேட வர்த்தமானி வெளியாகி இருக்கின்றது. அது அவருடைய கையொப்பத்தினால் வெளியிட்ட வெளியிடப்பட்ட ஒரு அதிவிசேட வர்த்தமானி. முன்னாள் ஆளுநர்கள், அதாவது முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர்கள், இப்பொழுது இருக்கும் ஆளுநர்கள், எதிர்வரும் காலங்களில் வருகின்ற ஆளுநர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இனிமேல் ஓய்வூதிய கொடுப்பனவுகள் அனைத்தும் செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி முதல் இடைநிறுத்தப்படுகின்றது, அதாவது நிறுத்தப்படுகின்றது. இனிமேல் அவர்களுக்கான ஓய்வூதிய கொடுப்பனவு வழங்கப்பட மாட்டாது என்று தற்பொழுது மத்திய வங்கியில் ஆளுநராக இருக்கின்ற கலாநிதி நந்தலால் வீரசிங்க அவர்களுடைய கையொப்பத்தில் தான் இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியாகி இருக்கின்றது. இதன் பிரதான காரணமாக நீதிமன்றத்திலே குற்றவியல் விசாரணைகளுக்கு உள்ளானவர்கள் அல்லது வழக்கு விசாரணைகளில் ஈடுபட்டு வருபவர்கள், வழக்கு விசாரணைகளோடு தொடர்பட்டவர்களுடைய பெயர்கள் தான் இவ்வாறு மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றது. இவர்கள் உட்பட மத்திய வங்கியில் இருக்கின்ற ஆளுநர்களுக்கு இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படவிருக்கின்றது. மத்திய வங்கியால் எடுக்கப்பட்ட ஒரு சில முடிவுகள், ஒரு சில நடவடிக்கைகள், நடந்த ஒரு சில நிகழ்வுகள் தான் நாடு பொருளாதார ரீதியாக விழுவதற்கு பிரதான காரணமாக அமைந்தது. முக்கியமான இரண்டு நபர்கள், ஒன்று அஜித் நிவாட் கப்ரால், முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர். அதற்கு முன்னாக நல்லாட்சி என்ற பெயரில் இருந்த அரசாங்கத்தில் ஆளுநராக, மத்திய வங்கியின் ஆளுநராக இருந்தவர் தான் அர்ஜுன மகேந்திரன். இவர்கள் இருவருக்கும் எதிராகவும் நீதிமன்றிலே வழக்கு விசாரணைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. புதிய அரசாங்கமான அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதி அவர்களுடைய அரசாங்கத்திலே இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் மக்களுக்கு அது மட்டும் தேவையில்லை. கடந்த காலங்களிலே நாட்டில் இடம்பெற்ற இந்த பொருளாதார நெருக்கடிகளுக்கு காரணமான இவர்களை உடனடியாக சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். மிக முக்கியமாக பொருளாதார குற்றங்கள், பொருளாதார கொலையாளிகள் என்று அழைக்கப்படுபவர்கள் தான் இந்த இருவரும். ஆகவே இந்த இருவர் தொடர்பாக இந்த காணொளியில் விவரமாக பார்க்கலாம்.
இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநராக நியமிக்கப்பட்டார் அஜித் நிவாட் கப்ரால். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் இருந்து இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வரை ஆளுநர் பதவியை வகித்தார். பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் இருந்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை ஆளுநர் பதவியை வகித்தார். இரண்டாயிரத்து ஆறு தொடக்கம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வரை அவர் மேற்கொண்ட விடயங்கள் தொடர்பில் நல்லாட்சி அரசாங்க காலத்தில் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அவற்றில் பிரதானமாக பொதுநலவாய விளையாட்டுப் போட்டிகளை அம்பாந்தோட்டையில் நடத்த மேற்கொண்ட செலவுக்கான நிதி தொடர்பில் விசாரணை செய்வதற்காக வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்ட போதிலும் தொழில்நுட்ப காரணங்களினால் அது முன்கொண்டு செல்லப்படவில்லை. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு கிரேக்கம் பொருளாதார நெருக்கடியால் வீழ்ச்சி அடையும் என்பதை அறிந்து கொண்டும் எமது நாட்டு மக்களின் நிதியை கொண்டு அந்த நாட்டில் முறிகளை கொள்வனவு செய்ததினால் நூற்று எண்பத்தி நான்கு கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக கப்ராலுக்கு எதிராக தற்போது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் முதலில் தொழில்நுட்ப பிரச்சினை என்று கூறி அது நீக்கிக் கொள்ளப்பட்டது. ஆனாலும் அது தற்போது மீண்டும் அந்த ஆணைக்குழு வழக்கு தாக்கல் செய்துள்ளது. பொருளாதார தீர்மானம் பாரதூரமானதாக இருந்த நிலையில் பணம் அச்சிட்டு நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாதென மத்திய வங்கியின் நிதிசபை கூறிய போதிலும் பணத்தை அச்சிட அழுத்தம் கொடுத்தவர்களில் கப்ரால் முன்னிலை வகிக்கின்றார். நிதி ராஜாங்க அமைச்சராக இருந்து மீண்டும் பதவியேற்ற கப்ரால் நாடு வங்குரோத்து அடையும் நிலையில் இருந்த தருணத்தில் ஐநூறு மில்லியன் டாலர் பிணை முறி செலுத்துவதற்கு எடுத்த தீர்மானம் பெரும் விமர்சனத்தை உண்டு பண்ணியது. அந்த நடவடிக்கையை பிற்போடுவதற்கு சந்தர்ப்பம் இருந்த போதிலும் நாட்டில் எஞ்சியிருந்த இறுதி ஐநூறு மில்லியன் டாலரையும் செலுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்தார். இந்த விடயம் தொடர்பில் சரியான விசாரணைகள் இன்னும் இடம்பெறவில்லை. பின்னர் மீண்டும் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சருக்கு இருக்கின்ற சிறப்புரிமைகளுடன் மத்திய வங்கியின் ஆளுநராக கப்ரால் மீண்டும் பதவியேற்றார். பதவிக்கு வந்தவுடன் தன்னுடைய எதிர்காலத்துக்கு நன்மை பயக்கும் வகையில் ஓய்வூதிய முறைமையை தயாரித்துக் கொண்டார். இவருடைய பதவிக்காலத்தில் நடந்த பல விடயங்களில் ஒரு சில நிகழ்வுகளே இவை. அர்ஜுன மகேந்திரன் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இருந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் உயர் பீடத்தில் இருந்தவர்கள் சிங்கப்பூரில் இருந்து அர்ஜுன மகேந்திரனை அழைத்து வந்து மத்திய வங்கியின் ஆளுநராக நியமித்தனர். இவருடைய நியமனத்திற்கு அன்று அமைச்சரவையிலும் சில எதிர்ப்புகள் இருந்தமை குறிப்பிடத்தக்கது. பதவிக்கு வந்து ஒரு சில வாரங்களில் அர்ஜுன மகேந்திரனின் முதலாவது மோசடி இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மத்திய வங்கியின் உள்ளக தீர்மானங்களை தமது உறவினர்களுக்கு தெரியப்படுத்தி நாட்டிற்கு நட்டம் ஏற்படும் வகையில் முறிகள் விற்கப்பட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்த மோசடியால் ஊழியர் சேமலாப நிதியத்திற்கு மாத்திரம் ஒன்பது பில்லியனுக்கும் அதிக நட்டம் ஏற்பட்டுள்ளதாக கணக்காளர் நாயகம் அவருடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மார்ச் மாதம் இதுபோன்றதொரு முறிகள் மோசடி இடம்பெற்றது. இதனால் ஏற்பட்ட நட்டம் இதுவரை மதிப்பிடப்படவில்லை. முதலாவது முறிகள் மோசடியினால் ஏற்பட்ட நட்டம் ஐந்து லட்சத்து தொண்ணூறாயிரம் கோடி ரூபாவாகும் என அஜித் நிவாட் கப்ரால் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி ஆணைக்குழு அமைக்கப்பட்டு சாட்சி விசாரணை இடம்பெற்றது. எனினும் அந்த அறிக்கை தற்போது தேசிய சுவடிகள் காப்பக திணைக்களத்தில் காணப்படுகின்றது. இருந்தாலும் அந்த அறிக்கையை இரண்டாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பார்க்க முடியும் என்பதை குறிப்பிட்டே சொல்ல வேண்டிய ஒரு விடயம். இவ்வாறான முறிகள் மோசடிகள் தொடர்பான தீர்மானங்களை எடுப்பதற்கு ஆலோசனை வழங்கியது யார் என்பதை பாராளுமன்ற செயற்குழு முன்னால் தெரிவித்திருந்தார் அர்ஜுன மகேந்திரன். அந்த செயற்குழுவின் அறிக்கையை வெளியிடுவதற்கு முன்பே பாராளுமன்றம் அன்று கலைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்க விடயம். இவ்வளவு பெரிய மோசடிகளை செய்துவிட்டு நாட்டை நஷ்டத்தில் தள்ளிவிட்டு நாட்டு மக்களை அகல பாதாளத்தில் தள்ளிவிட்டு சிங்கப்பூரில் திருமண நிகழ்வு ஒன்றுக்கு சென்றவர் மீண்டும் இலங்கைக்கு திரும்பவில்லை. இன்னமும் சிங்கப்பூரில் இருக்கும் அவர் எங்குள்ள அரசியல் தலைமைகள் சிலரால் பாதுகாக்கப்பட்டு வருகின்றார் என்பதுதான் உண்மை விடயம்.
ஆகவே இந்த காணொளியில் நீங்கள் பார்த்து நிறைய விடயங்களை அறிந்திருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். குறிப்பாக முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர்கள் இருவர் தான் நாங்கள் பிரதானமாக இந்த காணொலியில் பார்த்தோம். ஒருவர் அஜித் நிவாட் கப்ரால், மற்றொருவர் தான் அர்ஜுன மகேந்திரன். இவர்கள் இருவரும் செய்த சிற்று விளையாட்டுக்கள் எப்படியெல்லாம் எங்களுடைய நாட்டை பாதித்தது என்பது குறித்து நீங்கள் தெளிவுபட்டிருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆகவே மக்களுடைய எதிர்பார்ப்பு இந்த புதிய அரசாங்கத்தில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுடைய இந்த அரசாங்கத்திலே இவர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்படுமா, சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்களா? காரணம், ஜனாதிபதி தேர்தல் காலங்களில் பிரச்சார மேடைகளிலே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கூறிய விடயமைத்தான். இதன் பின்னணியில் இருந்த இந்த இரண்டு நபர்கள், பிரதான நபர்களை நாங்கள் நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்துவோம் என்று கூறி வந்தார்கள். ஆகவே உடனடியாக இவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்குமாறு தான் மக்கள் கேட்டு நிற்கின்றார்கள். நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம், அவதானிப்போம். தொடர்ந்தும் lankasriயுடன் இணைந்திருங்கள். இதே போன்ற இன்னும் பல தகவல்கள் உடனுக்குடன் நாளுக்கு நாள் வெளியாக தயாராக இருக்கின்றது. அதை நாங்கள் உங்களுக்கு உடனே இவ்வாறான காணொலிகள் மூலமாக கொண்டு வந்து தெளிவுபடுத்த தயாராக இருக்கின்றோம். lankasri செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விஜயுடன் நான் டில்ஷான் வின்சன், lankasri செய்திகளுக்காக. நன்றி, வணக்கம்.